50-60 வருஷமா நீங்கள் வந்து அரசியல் பண்ணுறீங்க. நீங்கள் அரசியல் பண்ண உங்கள் அனுபவத்துக்கு நீங்கள் தேமுதிகவில் வந்து நாங்கள் வேட்பாளர் நிப்பாட்டுறோம் விஜய் பிரபாகரன். விஜய் பிரபாகரன் வந்து அரசியலுக்கே அனுபவம் இல்லாத பையன், சின்ன பையன், புதுசாக வந்து இப்போ தான் எலெக்ஷன் தான் என்ன அப்படி சொல்லி வந்திருக்காப்புல. அதே மாதிரி பிரச்சாரம் வந்து அந்தளவு வந்து மற்ற ஆளுக்கு தான் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, தனக்காக பிரச்சாரம் பண்ணது இதுவும் முதல் முறை. அதனால் அவன் புது பையன்றதுனால நீங்கள் வந்து பெரிய மனசு பண்ணி உங்கள் கிரிமினல்தனத்தெல்லாம் அந்த பையன்கிட்ட காட்டிக்க கூடாது அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்கணும். அந்த கிரிமினல்தனம் அப்படிங்கிறத வந்து அவங்க கட் பண்ணிட்டாங்க. பெரிய மனசு பண்ணி நீங்கள் வந்து விட்டுருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு மாணிக்தாகூர் பிடிச்சிக்கிட்டு இது என்ன வந்து கவுண்டமணி கதையா வடிவேல் கதையா நாங்கள் விட்டு கொடுக்கறதுக்கு? அரசியல்னா பெரியவனும் கிடையாது சின்னவனும் கிடையாது, நாங்கள் யாராக இருந்தாலும் தூக்கி விட்டு ஜெயிச்சுட்டு போய்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி மாணிக்தாகூர் சொல்லியிருக்காரு. அதைத்தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து நீங்கள் அதை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த மாதிரி வீடியோக்கள் நான் உங்களுக்கு தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி வந்து கீழே லைக் பட்டனுக்கு லைக் பண்ணிருங்க, உங்கள் நண்பர்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு மாணிக்தாகூர் புதுசாக ஒரு பாயிண்ட்டை எடுத்திருக்காரு. அப்படி என்ன பாயிண்ட்டை எடுத்து பேச போறாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏற்கனவே வந்து விருதுநகர் தொகுதியில் மறுவாக்கு எண்ணிக்கை வேண்டும் அப்படின்னு சொல்லி தேமுதிக உடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து தேர்தல் கமிஷன் வந்து மனு கொடுத்துருக்காங்க. மனு கொடுத்து மறு எண்ணிக்கை நடக்குமா அப்படின்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்த்துக்கிருக்காங்க. இல்லை தேமுதிக தொண்டர்கள்லாம் வெறி கொண்டு இருக்காங்க, மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும், அப்பதான் வந்து உண்மை தெரியும் அப்படின்ட்டு. ஏன்னா மாணிக்தாகூர் வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து பொய் பேசுறாங்க சார், பொய்யே பேசுறாங்க, ஒரு பொய்யா பேசுறாங்க அப்படிங்கிறாங்க. மறுவாக்கு எண்ணிக்கை நடந்தாதானே பிரேமலதா மேடம் பொய் பேசுறாங்களா இல்லை மாணிக்தாகூர் பொய் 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 பேசுறாரா அப்படிங்கிற விஷயம் தெரியும். அது இல்லாமல் இவங்கள குற்றம் சாட்டுறாங்க, பொய் பேசுறாங்க பொய் பேசுறாங்கன்னு. சரி, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ புதுசாக ஒரு பாயிண்ட் வந்திருக்காங்க. அன்னைக்கு பேட்டி கொடுக்கும்போது பிரேமலதா விஜயகாந்த் அவங்க ஒன்று சொல்லியிருந்தாங்க, ஒரு 50-60 வருஷம் வந்து அரசியலில் இருக்கிற கட்சிக்காரங்க, அதாவது திமுக கட்சிக்காரங்க காங்கிரஸ்காரங்களாம் வந்து பல ஆண்டுகளாக வந்து அவங்க அரசியலுக்குள்ள இருக்காங்க. அப்படி அரசியலுக்குள்ள இருக்கிறவங்க மத்தியில் புதுசாக வந்து விஜய் பிரபாகரன் வராரு, அந்த தொகுதியில் வந்து நாங்கள் இறக்குறோம். இறக்குனா சின்ன பையன், அந்த பையனுக்கு வந்து அரசியல் அனுபவமே கம்மின்றதுனால உங்களவு பழுத்த அரசியல்வாதின்னுவாங்களே அந்த மாதிரி நீங்களாம் வந்து பழுத்த அரசியல்வாதிகள். அந்த பழுத்த அரசியல்வாதிகளோடு சேர்ந்து ஒரு சின்ன அரசியல்வாதி வந்து மோதுறாரு. மோதுறது என்ன பண்ணணும்னா, சின்ன பையன் தானப்பா விடு அப்படின்னு சொல்லி விட்டுருந்தா பரவாயில்ல. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் கிரிமினல்தனத்தை காட்டி இந்த சின்ன பையன்கிட்ட போய் நம்ம தோத்துடக்கூடாதே, இந்த சின்ன பையன் வந்து நம்ம தோத்துட்டா நம்ம கௌரவம் போயிருமே அப்படின்னு சொல்லி நீங்கள் கிரிமினல்தனம் பண்ணி அங்கே உள்ள வாக்கு எண்ணிக்கையில் ஏதோ பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு விளக்கமாக அவங்க சொல்லாமல் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பெரிய மனசு பண்ணி நீங்கள் விட்டுருக்கலாம் அப்படின்னா நீங்கள் உங்கள் கிரிமினல்தனத்தை உங்கள் வில்லங்கத்தனத்தை எல்லாம் வந்து இந்த பையன்கிட்ட காட்டாமல் எது சரி நியாயம் எது அப்படின்ட்டு போயிருக்கலாமே அப்படின்ட்டு சொல்ல வர்றாங்க.
உடனே இதை எடுத்துக்கிட்டாரு. எடுத்துக்கிட்டு பிரேமலதா விஜயகாந்த் வந்து சின்ன பிள்ளை தரமாக பேசுகிறாங்க, இங்கே வந்து போட்டின்னா பெரியவன் சிறியவெல்லாம் கிடையாது, புதுசு பழசெல்லாம் கிடையாது, அதனால் வந்து நாங்கள் யாராக இருந்தாலும் போட்டியோடு தான் விடுவோம், தேர்தல் அப்படிங்கிறது வந்து எங்களை சரியாக இருக்கும், இங்கே வந்து பெரிய மனசு பண்ணி நாங்கள் விட்டு கொடுக்குறதுல இதில் எதுவுமே கிடையாது, இவங்க என்ன வடிவேல் காமெடி மாதிரி பேசிக்கிருக்காங்க, செந்தில் காமெடி கவுண்டமணி காமெடி மாதிரிலாம் பேசிக்கிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மாணிக்தாகூர் சொல்கிறாரு. மாணிக்தாகூர் சொல்கிறது உண்மைதான். ஏன்னா ஒரு வடிவேல் காமெடியோடு இதை எடுத்துக்கலாம். வடிவேல் வந்து ஒரு படத்தில் வந்து ஒரு சின்ன பிள்ளை இருக்குது. சின்ன பிள்ளை வந்து சாக்லேட் சாப்பிட்டுருக்குங்க. சாக்லேட் சாப்பிட்டோம்னா என்ன பண்ணுவாருன்னா, சின்ன பிள்ளைகிட்ட போய் தெரியாமல் போய் அந்த சாக்லேட்டை பிடுங்கி லப்புன்னு வாயில போட்டு லப்பு டப்பு லப்புன்னு தின்று இருப்பார். திண்டுக்கணும்னா சின்ன பிள்ளை அழுகும். அழுகும்னா ஒரு பெரிய ஆளு அங்கே வருவாங்க, என்ன பண்ணா என் மிட்டாய் தின்ட்டாரு அப்படின்னா, ஏய் உனக்கெல்லாம் அறிவு இல்லை, சின்ன பிள்ளைகிட்ட இருந்து மிட்டாய் வாங்கி தின்றுருக்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் இங்கே ஒரு புது பையன், புதுசாக வந்து அனுபவம் இல்லாத பையன் வந்திருக்காருன்னா, நீங்கள் உங்கள் வாக்கு எண்ணிக்கையின் போது கோல்மால் பண்ணாமல், அதான் மீனிங், கோல்மால் பண்ணாமல் நியாயத்தின்படி போயிருக்கணும் அப்படிங்கிறது தான் பெரிய மனசு பண்ணி அப்படின்றாங்க. இந்த பெரிய மனசுன்றது தான் நியாயம். நீங்கள் அநியாய முறையில் நீங்கள் வாக்கு எண்ணிக்கையில் ஜெயிச்சிட்டீங்களே அப்படின்ட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுக்கு குற்றம் சாட்டியிருக்காங்க. ஐயா நீங்கள் மாணிக்தாகூர் ஜெயிக்க போகிறாரு, மாணிக்தாகூர் ஒரு 50,000 ஓட்டு வாக்குகளில் ஜெயிக்க போகிறார் அப்படிங்கிற பட்சத்தில் பிரேமலதா விஜயகாந்த் வந்து, ஐயா நீங்களாம் 50 வருஷம் 60 வருஷம் அரசியல்வாதிகள், நீங்களாம் 10 வருஷமாக அரசியல் இருந்திருக்கீங்க, 10 வருஷமாக அந்த விருதுநகர் தொகுதியில் எம்பியாக இருந்திருக்கீங்க, மக்களுக்கு எதுவுமே செய்யலை, மக்கள் தொகுதி பக்கமே போகலை, போனால் கல்யாணத்துக்கு போவீங்க, திருவிழாவுக்கு போவீங்க, கேட்டால் நானும் எல்லா இடத்துலையும் அட்டன் பண்ணுவேன்னு சொல்லுவீங்க, அப்படிப்பட்ட ஒரு எம்பியாக இருந்து நீங்கள் 10 வருஷம் ஆண்டுட்டீங்க, அதனால் பெரிய மனசு பண்ணி நீங்கள் ஜெயிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த ஜெயிக்கிற 50,000 ஓட்டில் ஜெயிக்கிறீங்களா, அதை விட்டு கொடுத்துருங்க. பாவம் நம்ம விஜய் பிரபாகரன் புதுசாக வந்திருக்காரு, புதுசாக வந்து இப்போ தான் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு, அந்த பையனுக்கு ஆனாவனா ஒரு ஊனா ஊவானாலாம் தெரியாது, உங்களை மாதிரி கிரிமினல்தனம் தெரியாது, அதனால் என்ன செய்றீங்கன்னா விட்டு கொடுத்துருங்க அப்படின்ட்டு பிரேமலதா விஜயகாந்த் கேட்டாங்களா? இல்லையே. இவங்க அப்படி மீன் இப்படி எடுத்துக்கிறாங்க. அவங்க சொன்னது உங்கள் கிரிமினல்தனத்தை அங்கே வாக்கு எண்ணிக்கையில காட்டாம எது நியாயப்படியோ அப்படியே விட்டுருக்க வேண்டியதானே அப்படின்றாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து ஜெயிக்கிறத வந்து எங்களுக்கு விட்டு கொடுக்க சொல்றாங்க பிரேமலதா விஜயகாந்த் மாணிக்தாகூர் சொல்றாரு. அப்போ அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, அவங்களை விமர்சனம் பண்றதுக்கு எதுவுமே இல்லை. இதே மாணிக்தாகூர் என்ன சொல்லிங்கன்னா, பிரேமலதா மேடம் நீங்கள் மறுவாக்கு எண்ணிக்கை என்ன, ஒரு தடவை என்ன 3 தடவை கூட எண்ணி பாருங்க, ஜெயிக்கிறது இந்த மாணிக்தாகூர் தான். ஏன்னா மக்கள் ஃபுல்லாக வந்து எங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க, திமுக கூட்டணி தான் ஓட்டு போட்டிருக்காங்க, மாணிக்தாகூர் தான் ஜெயிக்கணும். 10 ஆண்டுகள் அவருடைய சேவையை பணியை பாராட்டி மக்கள் வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் தான் வெற்றி காண்பேன், அதனால் நீங்கள் வந்து எத்தனை நாள் எண்ணி பாருங்க அப்படின்ட்டு சொல்லுவார், ஒரு தடவையாச்சும் சொல்லுவார் அப்படின்ட்டு பார்த்தா அப்படி ஒரு வார்த்தையே வரமாட்டுதுங்க. அவர் கடைசி என்ன சொல்றாருன்னா, நீங்கள் சட்ட ரீதியில் பாருங்க, நான் சட்ட ரீதியில் வந்து எதிர்கொள்கிறேன் அதை அப்படிங்கிறார். எப்படி அவங்க போய் வழக்கு தொடரணுமா, அந்த வழக்கை வந்து இவர் எதிர்கொள்கிறாரு. அந்த வழக்கு போட்டால் எவ்வளோ நாளாக அந்த வழக்கு முடியும்? அதுக்கெல்லாம் அவர் வந்து 5 வருஷம் ஆட்சியே முடிஞ்சிடும். அந்த ஆட்சியே பதவி காலமே முடிஞ்ச பின்னாடி அது அப்புறம் எடுப்பாங்க. ஏன்னா அவர் பதவி காலமே முடிகிற வரைக்கும் அந்த கேஸை எப்படி எப்படி இழுத்துட்டு போகணும் அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கு தெரியும். ஒரு வாக்கு எண்ணிக்கையிலே வந்து இந்த அளவு மாற்றம் பண்ணுறவங்களுக்கு ஒரு வழக்கு தொடர்ந்தால் அந்த வழக்கு ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் இழுத்துட்டு போகிறதுக்கு வழியாக தெரியாமல் இருக்கும். இருந்தாலும் இந்த வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது தேமுக தொண்டர்கள் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் எல்லோரும் விருதுநகர் தொகுதியை உற்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்படா மறுவாக்கு எண்ணிக்கை வரும் அப்படின்ட்டு. இதுக்கான விடை யார் சொல்லுவாங்க அப்படின்னா தேர்தல் கமிஷன் தான் சொல்லணும்.